அன்புமணி அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும், சிறையில் அடைக்க வேண்டும். ஒரு தூசுக்கும் இமயமலைக்கும் இடையிலே ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு தூசு, எதுக்கும் பயன்படாத ஒரு தூசு, சின்ன ஒரு புள்ளி. அந்த புள்ளி இன்றைக்கு மருத்துவர் ஐயா என்ற ஒரு இமயமலையோடு மோதுவதற்காக இன்னைக்கு பல திட்டங்களை, பல சதிகளை, பல துரோகங்களை, பல்வேறு விதமான கோடிகளை இறைச்சி இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்திலே வழக்கு தொடர வேண்டும். நீதிமன்றத்தை அவமதித்த பொய் செய்தியை சொன்ன அன்புமணி அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும், சிறையில் அடைக்க வேண்டும்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நான் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி சில விஷயங்களை பேசக்கூடாது அப்படின்னு கடந்து போயிட்டு இருக்கேன் ரொம்ப நாளா. ஏன் நான் கடந்து போறேன் அப்படின்னா, நெஞ்சை நிமித்திக்கிட்டு காரி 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 நான் துப்பன்னா அது என் மேலேயே தான் விழும், அசிங்கப்பட போறது நானாக தான் இருப்பேன் அப்படிங்கிறத நான் உணர்ந்ததுனால பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள நடந்துட்டு இருக்கிறது ஒரு குடும்ப பிரச்சனை, அது தந்தை மகனுக்குமான ஒரு சிறு பிரச்சனை, அது ஒரு நாளைக்கு அவர்களுக்குள்ளவே அது முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி நான் சில விஷயங்களை பேச வேண்டாம், ஒரு நாளைக்கு தந்தையும் மகனும் சரியாயிடுவாங்க. ஏனென்றால் தாய் தந்தை மகன் என்ற இந்த உறவுக்குள் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் எப்படி இந்த அளவுக்கு கல்லாக மாறினார் என்று எனக்கு புரியவே இல்லை. மருத்துவர் ஐயா அவர்கள் எப்படி இந்த அளவுக்கு கல்லாக மாறி அமர்ந்து கொண்டிருக்கிறார் என்று எனக்கு புரியவே இல்லை. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆளுமைகளை உருவாக்கியவர் மருத்துவர் ஐயா. மருத்துவர் ஐயா என்ற ஒரு போராளி வெளியே வந்த பிறகுதான் இந்த வன்னியர் சமூகத்திற்கு ஒரு அடையாளம் கிடைத்தது தமிழ்நாட்டில். ராமசாமி படையாச்சியார் கூட வன்னியர்களுக்காக மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை உருவாக்கி அதை வழி நடத்தினார். ஆனால் அவர் இந்த வன்னியர் சமூகத்திற்கு சரியான பாதையை காட்ட தவறிவிட்டார். மருத்துவர் ஐயா அதை காட்டினார். அப்படிப்பட்ட மருத்துவர் ஐயா அவர்கள் 87 வயதுக்கு மேல இனி உங்களுக்கு வேண்டியது என்ன? உங்களுடைய தேவைகள் என்பது இனி ஆரோக்கியம். இருக்கின்ற காலம் வரை உங்களை ஆரோக்கியமாக நீங்கள் பார்த்து கொண்டால் அதுவே எங்களுக்கு போதுமானது. எங்களுக்கான தேவைகளையும் எங்களுக்கான உரிமைகளையும் களத்தில் இறங்கி போராடி மீட்டு கொடுப்பதற்கு நீங்களே வழிகாட்டி உருவாக்கிய ஒரு மிகப்பெரிய தலைமை, மிகப்பெரிய ஆளுமை எங்களுக்கு நீங்கள் தான் கொடுத்தீர்கள். திரு அன்புமணி ராமதாஸை விட ஒரு ஆளுமையை இனி உங்களால் உருவாக்க முடியாது. அது யார் சொன்னாலும் எங்களால் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது.
திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உங்களுக்கு என்ன செய்தார்? இந்த இயக்கத்திற்கு என்ன தவறு இழைத்து விட்டார்? ஏன் இவ்வளவு வன்மம் உங்களுக்கு? திரு ஐயா அவர்களிடம் நான் கேட்கிறேன். சேலம் அருள் சட்டமன்ற உறுப்பினர் இந்த இயக்கத்திற்காக கருவில் உருவான பொழுதிருந்தே உழைத்தவராக இருக்கட்டும். கருவில் உருவான பொழுதிருந்தே சேலம் அருள் அவர்கள் இந்த இயக்கத்திற்காக உழைத்தவராகவே இருக்கட்டும். அவரை நாங்கள் குற்றமே சொல்லவில்லை. ஆனால் ஒரு காலத்தில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பல பேர் இன்றைக்கு மீண்டும் மருத்துவர் ஐயாவுக்கு முன்னால் அப்பழுக்கற்றவர்கள் போல அமர்ந்திருக்கிறார்கள். அதையும் என்னால் பார்க்க முடிகிறது. ஒரு காலத்தில் கட்சிக்காக துரோகங்கள் இழைத்துவிட்டு அவரை கட்சியிலிருந்து நீங்களே நீக்கிவிட்டு இப்பொழுது உங்கள் முன் வந்து அமர்ந்து கொண்டு உத்தமர்கள் போல் காட்சி அளிக்கின்றார்கள், தோற்றமளிக்கின்றார்கள். அவர்களை எல்லாம் நாங்கள் பார்க்கின்றோம். அப்படி என்றால் அவர்கள் எல்லாம் யார்? அவர்களை எல்லாம் ஏன் நீங்கள் ஒரு காலத்தில் கட்சியிலிருந்து நீக்கினீர்கள்? குற்றவாளிகள், கட்சிக்கு துரோகம் இழைத்தவர்கள் என்று தானே கட்சியிலிருந்து நீக்கினீர்கள். இன்று எப்படி அவர்கள் உங்கள் முன்னால் வந்து வேஷம் போட்டு அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்? திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை கைப்பற்றி விட்டார். ஆமாம், கைப்பற்றி விட்டார். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை கைப்பற்றி விட்டார். ஆம், கைப்பற்றி விட்டார். ஏன் கைப்பற்றி விட்டார் என்றால், அருளை போன்ற திரு GK மணி போன்ற, சேலம் அருளை போன்ற திருடர்களிடம் கட்சி சென்றுவிடக் கூடாது என்பதற்காக பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் உயிரையும் உணர்வையும் தங்கள் உடைமைகளையும் இழந்து இன்று வரையில் இழந்து நிற்கின்ற தொண்டர்களின் உரிமையால், தொண்டர்களின் உணர்வால் உங்களால் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம் உங்களுக்கு பின்பும் இந்த மண்ணில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த கட்சியை கைப்பற்றி காப்பாற்றி வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட திருடர்கள், அயோக்கியர்களிடம் அந்த கட்சி சென்றிருந்தால் என்ன ஆகியிருக்கும் என்று எண்ணி பார்க்க தோன்றுகிறது. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சியை திருடல, கட்சியை அவர் மீட்டிருக்கிறார். அவர் கட்சியை மீட்டிருக்கிறார். யாரிடமிருந்து யார் கட்சியை திருடு, யாருடைய கட்சியை யாரிடமிருந்து யார் திருடியது? இதை அருள் அவர்கள் பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது? நான் கேட்கிறேன், அருள் அவர்கள் பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது? திரு ஐயா அவர்களை மேடையில் வைத்துக் கொண்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் என்று பேசுகின்ற அளவிற்கு அருளுக்கு இந்த தைரியத்தை, இந்த நெஞ்சுரத்தை கொடுத்தது யார்? 2021 சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியில் அருள் அவர்கள் வெற்றி பெற்றார். அருளே வெற்றி பெற்று விட்டாரா? திரு அன்புமணி ராமதாஸ் என்ற ஒரு ஆளுமை உங்களுக்கு பின்னால் இல்லை என்றால் அருள் வெற்றி பெற்றிருப்பாரா? இதுவெல்லாம் சாத்தியமா?
இது நீதிமன்றத்துக்கு நிகரான தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றிய அன்புமணியை உறுதியாக மருத்துவர் ஐயா அவர்களே, செயல் தலைவர் அக்கா அவர்களே, நீங்கள் நீதிமன்றத்திலே வழக்கு தொடர வேண்டும். நீதிமன்றத்தை அவமதித்த பொய் செய்தியை சொன்ன அன்புமணி அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும், சிறையில் அடைக்க வேண்டும். இது கடலூர் என்பது மருத்துவர் ஐயாவுடைய கோட்டை.
எப்படி அருள் அவர்களால் இப்படி பேச முடிகிறது? அன்புமணியை சிறையில் அடைக்க வேண்டும் அப்படியா? உண்மையிலேயே நீங்கள் திரு அன்புமணி அவர்கள் மீது வழக்கு தொடுங்க. வழக்கு தொடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியை கைப்பற்றி விட்டார், எப்படி அவர் கைப்பற்றினார் என்பதற்கான காரணத்தை நீங்க போயிட்டு நீதிமன்றத்தில் வைங்க. நீதிமன்றம் அதற்கான ஆவணங்களை தேர்தல் ஆணையத்திடமிருந்து கேட்கும். தேர்தல் ஆணையம் அதற்கான ஆவணங்களை நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் அருள் அவர்கள், சேலம் அருள் சொல்றாரு இல்லையா, இப்ப பொய்யான தகவலை தேர்தல் ஆணையத்தில் கொடுத்து கட்சியை திருடிவிட்டார் அன்புமணி அப்படின்னு அருள் சொல்றாரு இல்லையா? தேர்தல் ஆணையத்திடமிருந்து கட்சியை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திருடிவிட்டார் என்றால் தேர்தல் ஆணையம் அதற்கான விளக்கத்தை கொடுக்கும். யாரிடம் இருந்த கட்சி, யாரிடம் இருந்த கட்சியை யார் திருடினார்கள் என்று. முதல்ல ஒரு அடிப்படையை புரிஞ்சிக்கணும். நீ ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தா மட்டும் போதாது, அதனுடைய அடிப்படை தெரியணும். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக திரு அன்புமணி ராமதாஸ் இருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக மீண்டும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஓராண்டுக்கு தொடர வேண்டும் என்று பொதுக்குழுவில் தீர்மானம் போட்டு தேர்தல் ஆணையத்திடம் கொண்டு போய் சப்மிட் செய்றாங்க. மீண்டும் அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஓராண்டுக்கு தலைவராக நீட்டிக்கிறது தேர்தல் ஆணையம். இது முறைப்படி நடந்ததால தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டது. இதில் எங்கிருந்து திருடு உள்ளே வந்தது நான் கேட்கிறேன். இதில் எங்கிருந்து திருடு உள்ளே வந்தது? ஒரு அரசியல் கட்சிக்கு சட்ட விதிமுறைகள் இருக்கிறது. சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டுதான் ஒரு அரசியல் கட்சியை இயக்க முடியும். அப்படிதான் அந்த கட்சி இயங்கும். மருத்துவர் ஐயா அவர்கள் தான் உருவாக்கிய கட்சி என்று இப்பொழுது கூட பேசுகிறார். மருத்துவர் ஐயா அவர்கள் தான் உருவாக்கிய கட்சி, நான் தான் அவரை தலைவராக நியமித்தேன். இப்பொழுது அவர் 3 ஆண்டுகள் தலைவர் காலம் முடிந்து விட்டது, தலைவர் பதவியை நான் எடுத்துக்கொண்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் அவரே உருவாக்கிய கட்சியாக இருந்தாலும் முறைப்படி பொதுக்குழுவால் மருத்துவர் ஐயா அவர்களை தேர்ந்தெடுத்து அதை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மருத்துவர் ஐயா அவர்கள் தலைவராக முடியும். ஆனா நீங்க அப்படி செஞ்சீங்களா? நீங்கள் நடத்திய பொதுக்குழு யாரால் நடத்தப்பட்ட பொதுக்குழு? ஒரு பொதுக்குழுவை நடத்துவதற்கு உரிமை உடையவர்கள் யார்? ஒரு பொதுக்குழுவை தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் இவர்கள் தான் நடத்த முடியும். அந்த தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கணும். ஆனால் நீங்கள் நடத்திய பொதுக்குழு தலைவர் இல்ல, பொதுச் செயலாளர் இல்ல, பொருளாளர் இல்ல. ஆனால் உங்க கட்சிக்கு இப்பொழுது இருக்கின்ற தலைவர், பொதுச் செயலாளர் எல்லாமே யாருன்னா மருத்துவர் ஐயா அவர்களால் பெயர் வைக்கப்பட்டவர்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் நான் தான் தலைவர் என்று அவரே சொல்லிக் கொண்டார். மருத்துவர் ஐயா அவர்கள் முரளி சங்கர் அவர்களை பொதுச் செயலாளராக அறிவித்தார். அதை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்ததா? அதே போன்று பொருளாளராக இன்னொருவரை அறிவித்தார். அவரை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்ததா? இப்படி அங்கீகரிக்கப்படாதவர்களை எல்லாம் வைத்து நீங்கள் ஒரு பொதுக்குழுவை நடத்திவிட்டு அந்த பொதுக்குழுவில் நீங்கள் போடுகின்ற தீர்மானத்தை வைத்துக் கொண்டு நாங்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சி, எங்களுக்குத்தான் மாம்பழ சின்னம் அப்படின்னு நீங்களே பேசிக்கிட்டு இருந்தா நீங்க பேசிக்கிட்டு தான் இருக்கணும். இது அரசியல் இயக்கம் என்பது சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டது. அதை தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கணும். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 2022 தொடர்ந்து தலைவராக இருக்கிறார். அவருடைய பெயர்ல தேர்தல் ஆணையம் எல்லா உரிமைகளையும் அவருக்கு கொடுத்திருக்கிறது. அவ்வளவுதான். அவர் நடத்திய பொதுக்குழு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பொதுக்குழு. அந்த பொதுக்குழு போட்ட தீர்மானத்தை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டது. அதன் அடிப்படையில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை இன்னும் ஓர் ஆண்டுக்கு தலைவராக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டது. இதுக்கு ஏன்டா இப்படி கத்தி சாகுறீங்க? இதுக்கு ஏன் இப்படி கத்தி சாகுறீங்க? எங்களையும் உயிரை வாங்குறீங்க? நான் கேட்குறேன், மேடையில் மைக்கு கிடைச்சுனா பெரிய வெண்ண வட்டி மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருப்பியா? நான் அருளை கேட்குறேன், மேடையில் மைக்கு கிடைச்சுனா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருப்பியா?
ஒரு தூசுக்கும் இமயமலைக்கும் இடையிலே ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு தூசு, எதுக்கும் பயன்படாத ஒரு தூசு, சின்ன ஒரு புள்ளி. அந்த புள்ளி இன்றைக்கு மருத்துவர் ஐயா என்ற ஒரு இமயமலையோடு மோதுவதற்காக இன்னைக்கு பல திட்டங்களை, பல சதிகளை, பல துரோகங்களை, பல்வேறு விதமான கோடிகளை இறைச்சி இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்.
அன்புமணி ராமதாஸ் உன் கண்ணுக்கு இன்னைக்கு தூசா தெரிறாரா? அன்புமணி ராமதாஸ் இன்னைக்கு உன் கண்ணுக்கு தூசா தெரிகிறாரா?
இல்ல, நான் மருத்துவர் ஐயா அவர்களை கேட்கிறேன், சேலம் அருள் அவர்கள் இந்த அளவிற்கு தன்னுடைய சொந்த மகனை பேசுகிறார், மௌனித்து அமைதியாக அமர்ந்து கிடக்கிறீர்களே, நீங்கள் என்னவென்று சொல்லுவது உங்களை? மருத்துவர் ஐயா அவர்களை சேலம் அருள் அவர்கள் புகழ்ந்து புகழ்ந்து பேசி மருத்துவர் ஐயா அவர்களின் உண்மை விசுவாசி அருள் மட்டும்தான் அப்படின்னு காட்டிக்கிறார், அவ்வளவுதான். ஆனா தமிழ்நாட்டில் மருத்துவர் ஐயாவை இதுவரையில் நேரில் சந்திக்காத, இதுவரையில் மருத்துவர் ஐயாவிடம் ஒரு வார்த்தை கூட பேசாத ஒரு கடைகோடி தொண்டன் தன்னுடைய கூரை மேல ஒரு கொடியை கட்டிக்கிட்டு இது என்னுடைய இனத்தின் அடையாளம்னு பேசுறான் பாருங்க, அவன் மட்டும்தான் உண்மையான விசுவாசி. சேலம் அருள் தன்னுடைய வாழ்வியல் வளர்ச்சிக்காக, தன்னுடைய சுய லாபத்திற்காக சிவாஜியை விட கமலை விட கேவலமாக நடிக்கின்ற ஒரு நடிகன் சேலம் அருள். இப்படிப்பட்ட நடிகர்கள் எல்லாம் மருத்துவர் ஐயா பின்னாடி இருந்ததுனாலதான் இனி கொஞ்சம் ஏமாறுந்தால் இந்த கட்சியை இவனுங்க கண்டிப்பா காலி பண்ணிடுவானுங்க அப்படின்னு தெரிஞ்சுதான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சரியான நேரத்துல இந்த பாட்டாளிகளினுடைய உரிமையை மீட்டெடுத்து காத்து நிற்கிறார். இனி பாட்டாளிகளினுடைய பாதுகாவலன் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். இதை தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த பாட்டாளிகளும் ஏற்றுக்கொண்டார்கள். சேலம் அருள் அவர்கள் கடலூர்ல போயிட்டு நீங்க உங்க வாய்க்கு வந்ததெல்லாம் நீங்க பேசிட்டீங்க, உங்களுக்கு முன்னாடி ஒரு 1000 2000 பேர் இருந்தா எதை வேணா பேசிடலாம் அப்படின்னு நீங்க பேசிட்டு வந்துடலாம். 2026 தேர்தலுக்கு பிறகு இதே அருள் அவர்கள் இப்படியே பேசுவாரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அருள் பேசுறதை விட இன்னும் அதிகமாக நம்மால பேச முடியும். ஏன்னா அருள் அளவுக்கு கீழே இறங்கி போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு ஒரு தரம் கெட்ட மனிதனாக ஒருவன் மாறக்கூடாது எந்த ஒரு சூழ்நிலையிலும். இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி தான் மருத்துவர் ஐயாவை ஒரே ஒரு மகன், ஒற்றை மகன், ஒரே ஒரு மகன், ஒற்றை மகனை அவருடைய வாயாலேயே உலகமெல்லாம் போற்றி புகழுகின்ற ஒரு தலைவனை சாதாரண ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அதுவும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களாலே உருவாக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர், வாய்க்கு வந்ததெல்லாம் தன்னுடைய ஐயா முன்னாடியே பேசிட்டு இருக்கான். ஆனா ஐயா ஒரு பக்கம், அக்கா ஒரு பக்கம் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்குறீங்க. உங்களெல்லாம் நான் என்னன்னு சொல்றது? இதையெல்லாம் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்கள் எப்படி பார்ப்பார்கள்? ஒரு குடும்பத்து பிரச்சனைய இந்த அருளும் ஜிகே மணியும் சேர்ந்து ஊதி பெருசாக்கி இன்னைக்கு வீதியில கொண்டாந்து வச்சு ஊரே பார்த்து சந்தி சிரிக்கிற அளவுக்கு கொண்டாந்து வச்சிட்டீங்களே. உங்களுடைய சுயலாபத்திற்காக எவ்வளவு கேவலமா போயிட்டீங்க நீங்க. இதையும் மருத்துவர் ஐயா அவர்கள் ரசிக்கிறார் அப்படின்னா இதை விட ஒரு கேவலம் எதுவுமே இல்லை. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.